தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
முதல்வர் Stalin மகன் Udhayanidhi கடந்த சட்டசபை தேர்தலில் முதல் முறையாக எம்எல்ஏ ஆனார். 2022 டிசம்பரில் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்றார். அப்போதே அவருக்கு துணை முதல்வர் பதவி அளிக்கப்பட இருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் சீனியர்களின் அதிருப்தியை சமாளிக்க கட்சி தலைமை சிறிது காலம் மௌனம் காத்தது. இப்போது Udhayanidhi க்கு திமுகவில் செல்வாக்கு அதிகரித்துள்ளது. விரைவில் துணை முதல்வராக நியமிக்கப்பட உள்ளதாக அறிவாலய வட்டாரத்தில் பேசப்படுகிறது. ஜனவரி 21இல் சேலத்தில் நடைபெறும் திமுக இளைஞரணி மாநாடு முடிந்ததும் அறிவிப்பு வெளியாகும் என தெரிகிறது. ஜனவரி 28இல் Stalin வெளிநாடு செல்லும் முன் Udhayanidhi துணை முதல்வராக நியமிக்கப்படுவார் எனவும் கூறப்படுகிறது. இது பற்றிய சர்ச்சைக்கு Udhayanidhi விளக்கம் அளித்தார்.
எங்களுக்கு இன்னும் அழைப்பு வரலமா? அழைப்பு வரலமா?
பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு ஆளுநர்
ஆமா, அது கண்டிக்கத்தக்கது. வருத்தத்துக்குரிய கண்டிக்கத்தக்கது.
நீங்க துணை முதலமைச்சராக அறிவிப்பு வர.
ஆமா, எல்லா அமைச்சரும் முதலமைச்சருக்கு துணையா இருக்க போறோம், அவ்வளவுதான்.